ஆ தம்பி, நான் அது தங்கச்சி. ஆ போட்டு வாங்க, குலைக்காதீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து இராணுவத்தில். அம்மா என்னம்மா உங்களை காணி கண்டுபிடிச்சிட்டீங்களே?
ஓ, போன முறை வந்து கண்டுட்டேன்.
ஆ இந்த இடத்துல இருக்கிற அத்திவாரத்தோட ஒரு காணி ஒரு ஆள் இருக்குது. அங்கால பெரிய வீடு இருக்கு.
பாடசாலை இது முன்னுக்கு கோயில் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிறது. இது எங்களுக்கு அஞ்சாம் வகுப்பு வரையும் இங்கே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு ஒன்று மூடப்பட்ட நிலைமையில இருக்குது. இப்போ உங்கள்ட்ட பழைய காணிகளுக்கு உறுதியல் இருக்கோ?
இப்போ வந்த காணிக்கு உறுதி இருக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து வெட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்னன்ற ஒரு ஷேப். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா ஒட்டாப்புலம்ன்ற ஒரு இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து கடந்த வெள்ளிக்கிழமை வந்து காணி வெடிவிக்கிற சம்மந்தமாக ஒரு காணொலி பதிவேற்றியிருப்பேன். ஆனால் இங்கே வந்து உள்ள வெடிபொருட்கள் இருக்கின்ற காரணத்தால் வந்து காணி முழுமையாக வெடியலை. அன்றைக்கு போய் மக்களுக்கு காட்டாத ஆட்டை ஆட்ட காணி என்று பார்ப்பதை காட்டினது. இன்றைக்கு வந்து காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக தான் இந்த காணொலி அமைய போகுது. வாங்க வீடியோ போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு சேனலுக்கு புதுசு நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களை ஆதரவை தாங்க. அப்படியே காணொலியை பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குன்னு.
அந்த முன்னுக்கு கூப்பிடுங்க. Sir.
Vanni Naik அவர்.
Vanni Nayak. Uh, you may be, you can really uh, remove this.
Already released.
Yeah, already this, but this uh, the fencing you may be released or no need for that.
Uh, fencing release after the uh, Halo Trust clearing the area.
Ah, yeah, if the Halo Trust give the confirmation, uh, you may be, you, you can remove this.
Yeah, we can re- uh, this.
Uh, yeah, maybe they can, uh, have, maybe they already check on that.
Yeah.
Uh, within three days time, uh, within three days time, they maybe give the confirm to us.
Yes. Yes.
There is no mine, mine clear area. Then after you maybe uh, remove it.
Remove it. Yeah.
When the, the, the general public can uh, come inside,
Uh, please decide to the
they want to put their marks and uh, எப்போ வேற போயிடும் இந்த
இந்த மூன்று பேர் தந்து முடியும். நாங்கள் அறிவிக்கப்பட்டோம். மூன்று நாள் முடியும்.
ஓ
ஹலோ ட்ரஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு பிறகு ஜிஎஸ்ஓட அறிவிக்கப்பட்டோம்.
யா ரைட். நீங்கள் ஹலோ ட்ரஸ்ட் வாங்க. நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் மேபி எப்போ உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு?
இன்றைக்கு
Saturday.
Saturday
Saturday எல்லாம்
புதன்கிழமை. Right, they will give on Wednesday. They will give the clearance on Wednesday.
Wednesday, Friday we can. Friday we can. Next Friday.
Right, okay. Wednesday. என்னடா பொதுமக்கள் அம்மா இருக்கா கவனித்து கொள்ளுங்க. ஏன்னா பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோ ட்ரஸ்ட் வந்து அஹ், புதன்கிழமை அஹ், இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கன்னிவெடிகள் ஏற்ற பிரதேசம்ன்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினம். அஹ், வியாழக்கிழமை இவர்கள் இந்த கன்னிவெடி தந்தாப்புறம் அந்த ரிப்போர்ட் தந்தாப்புறம் இதில் இவைகள் அகற்றுவினம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள அஹ், உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி அஹ், வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம். சரி, இவங்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லைகளை அடையாளப்படுத்துங்க. சரி,
இப்போ வந்து அன்றைக்கு இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இதில் ரெண்டு தான் பேட்டி எடுத்தேன். ஆக்களை இந்த இடத்துல இருந்தேன், நான் இதில் தான் பேட்டி எடுத்தேன். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கம்பி அடைக்கப்பட்டிருந்தது. க உள்ளே போகிறதுக்கு பாதை வந்து திறந்து விடையில. ஆனால் இன்றைக்கு வந்து இதில் கம்பி வெட்டப்பட்டு உள்ளே போவதற்கு வந்து பாதை விடுவிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த இடத்துலலாம் இப்போ உள்ளே போகிறதுக்காக திறந்து விடப்பட்டிருக்கு. நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ற காணிகள், மக்கள் வீடுகள் இருக்குன்னு. என்ன அன்றைக்குங்களை ஃபுல்லாக வந்து உள்ளே போக விடையில என்ன ரீசனுண்டா அந்த உள்ள வெடிபொருட்கள் இருந்த காரணத்தால் வந்து உள்ளே போய் பார்வையிடுறதுக்கு அனுமதி இல்லை. இன்றைக்கு வந்து அங்கே உள்ளே போகலாம், காணிகளை எங்கேயும் போகலாம், என்ன வந்து செய்யலாம்ன்ற மாதிரி இதில் வந்து காணியை விடுவிச்சிருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா சொன்ன மாதிரி ஃபுல்லாகவே வந்து பத்தை, ஆனால் இந்த பத்தைன்றதால வந்து அவன் இந்த காணி வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனி போய்தான் இந்த இடத்துல ரோட்டிலேருந்து எந்த அளவு தூரத்தில் ஓட்ட காணின்னு சொல்லி அளந்து பார்த்து தான் காணியை வந்து ஃபுல்லாக அடையாளம் காண வேணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உப்பை வந்து இதில் காணி இதுக்கெல்லாம் போகிறதோ இதுக்கெல்லாம் போகிறதோன்னு எனக்கே தெரியாம கிடக்குங்க. இதுவும் ஒரு பாதமாக கிடக்குது, இதுக்கெல்லாம் போகலாமா, இதாலேயும் ஒரு பாதையாக கிடக்குது. பாப்பன் ட்ரைவ் பண்ணி இதால் போகிறாண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சர்ச்சின் பின்பக்கம், இது வந்து ஃபாதர் மாதிரி தங்குற அறையல். இதுக்குள்ளால தான் இப்போ போகிறதுக்கு இதில் பாதை இருக்குது. ஆனால் இதில் மெயின் பாதை ரோட்டால் வடிக்கணுமோ என்னென்னு தெரியலை. இப்போ இதுக்குள்ளால தான் மக்களை போகிறதுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இஞ்சால தான் பொதுமக்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம். ஆனால் இதில் வந்து வீடுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்லியிருந்தவையல். இதில் இந்த கேட் இருந்திருக்கு, அந்த கேட்டெல்லாம் உடைஞ்சி இருக்குது. இப்போ இதுக்கு இஞ்சால வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதுக்கு இஞ்சால இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை. இதுக்கெல்லாம் போனால் இராணுவத்தின் கேம்புக்கு தான் போகணும். இப்போ நாங்கள் இதால் போனால் தான் நான் வேணும் இடங்களை போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளால எப்படி உள்ளே போகலாம். இதுக்குள்ளால போனால் வந்து என்ன இருக்குன்னு தெரியலை. ஆனால் இதுல எல்லாம் வீடுகள் இருந்தன்ற மாதிரி அன்றைக்கு அந்த அம்மாக்கள் சொல்லியிருந்தவையல் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இதில் பெரிய ஒரு வாழைத்தோட்டம் ஒன்று இருக்குது. அன்றைக்கு நாங்கள் வந்த இடத்துல இதில் வந்து சோழன் நின்றது. இன்றைக்கு வந்து சோழன் வெட்டுப்பட்டு இருக்குது. அம்மா என்னம்மா உங்களோட காணி கண்டுபிடிச்சிட்டீங்களே?
ஓ, போன முறை வந்து கண்டுட்டேன்.
ஆ,
நாங்கள் அங்கே போய் கொண்டு இருந்தோம்.
இப்போ உங்களோட காணி எங்கே இருக்குன்னு பார்த்தாச்சா?
ம் பார்த்தாச்சு.
ம்
திசை பத்து ஐயா இருக்கிறபடியாக பார்க்கலாம்.
சரி,
இப்போ உள்ளே போகிறீங்களா?
ஓ,
இன்றைக்கு தான் விட்றேன்னு சொன்னது எத்தனை மணிக்கு அப்போ விட்டாவையல்?
பதினோரு மணிக்கு இந்த மாதிரி.
ஆ, நீங்கள் எப்போ வாரீங்க?
இப்போ
ஆ, ஓகே ஓகே. என்னம்மா அப்போ உங்களோட பிள்ளைகள் வந்து பார்த்தா இல்லை காணிகள்
இன்னும் பார்க்க வரையுது.
பார்க்க வரையில? சரியா, அப்போ உள்ளே வாங்க, உங்களோட காணியை பார்ப்போம். இன்னொரு விஷயம்ன்ற உறவுகளே, முதல் முதல் நான் ஒரு கள்ளி வந்து உயரமாக பார்க்குறது இந்த இடத்துல. கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு பனை மரத்துல முக்காவாசி உயரத்தில் நிற்கிது இந்த கள்ளி மரம். இது வந்து வீட்டுக்கு முன்னால் வந்து சில பேர் வந்து அந்த நாவூர்களுக்கு வைக்கிறது இந்த கள்ளி மரம். பாருங்க, கள்ளி மரத்தை இவ்வளோ பெரிய உயரமாக வளர்ந்து நிற்கிதுண்டு. இப்போ நாங்கள் இந்த இடத்தால போய் கொண்டிருக்கோம். இது வந்து பொதுமக்கள் காணியில் இந்த ரோட்டு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ரோட்டு வந்து இப்போ பொதுமக்களுக்கே திருப்பி விடுவிக்கப்படுகிறதாக இராணுவம் வந்து அன்றைக்கு அறிவித்தல் கொடுத்திருந்தது. அந்த வேலை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு ரெண்டு கரையிலையும் வந்து வேல் தாழ மரம் ஒன்று வச்சிருக்கிறோம் இந்த ரோட்டில் போகக்கூடிய மாதிரி. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வீடெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து வீடு உடைஞ்சு அந்த இடத்துல வந்து வெறும் அத்திவாரம் மட்டும்தான் இருக்குது. இந்த இதுகளை வச்சு தான் இப்போ அந்த உரிமையாளர்கள் தங்களோட காணி எதுன்ட்டு கண்டுபிடிக்க போயினோம். இப்போ நாங்கள் இதால் அப்படியே போய் கொண்டிருக்கோம், பார்ப்போம். இப்போ நாங்கள் இதால் எப்படி வந்தோம்னா இதில் வந்து இங்கே வந்து சோளம் செய்து கொண்டிருக்கிறோம். இல்லை செய்து விட்டுட்டு இராணுவம் போயிட்டோன்னு தெரியலை. இந்த இடத்துல வந்து சோள கண்டுகள் நிற்கிது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், சின்ன சின்ன சோள கண்டுகள் இருக்குது. இப்படி நாங்கள் இந்த பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வாகனங்கள் எல்லாம் வந்து போயிருக்கு இந்த இடத்துக்குள்ளால. நாங்கள் இதுக்கால தான் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். என்ன மாதிரின்றதை உள்ளே போனால் தான் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி கிடக்கு. கிட்டத்தட்ட நான் ஒரு இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஒரு கேம்ப் ஒன்று விடுபட்டதுன்னு சொல்லி எடுத்து போட்டிருப்பேன். அதை நீங்கள் பாருங்க போய். அந்த கேம்பும் இதே மாதிரி தான் ஒரு காட்டுக்குள்ளால போய் போகணும் உள்ள. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புள்ளாயை வந்து சோளச்செய்ய செய்திருக்கணும். ஆனால் இங்கே ஒரு புது பெரிய வீடு ஒன்று இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இப்போ இதால் அப்படி போகிறோம். இதில் வந்து சோள கண்டுகள் எல்லாம் பெருசாக வளர்ந்து நிற்கிது. இதில் பெரிய புளிய மரத்துக்கு கீழே பாருங்க, இதால் போய் வர பாதமாயெல்லாம் விட்டுருக்கணும். இதில் வந்து ஒரு வீடு இருக்குது, உள்ளே போகலாமா என்னோட தெரியாது. நாயல் நிற்கிது. ஆனால் இராணுவ அதிகாரிகள் ஒருவரையும் காணையில் இந்த இடத்துல. ஆ தம்பி, நான் அது தங்கச்சி, ஆ போட்டு வாங்க, குலைக்காதீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து இராணுவத்தில் விடுவிக்கப்பட்டிருக்குது. இதில் பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று நிற்கிது. அதாவது பனை மரத்தை சுற்றினபடி ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று, ஆலமரம் வளர்ந்து விழுதெல்லாம் விட்டு இருக்குது. வரலாமா? ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற அத்திவாரத்தோட ஒரு காணி ஒரு ஆள் இருக்குது. அங்கால பெரிய வீடு இருக்குது. ஆனால் வந்து அங்கால போகிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி இராணுவம் வந்து திருப்பி அனுப்பிட்டு நான் வந்து திருப்பி வந்து கொண்டிருக்கேன் இதாலேயே.
புளியம்பழம் புளியம்பழம் இது நல்லா விலை விற்கிது, அள்ளி கொண்டு போவோம் கொஞ்சத்தை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு ஒன்று மூடப்பட்ட நிலைமையில இருக்குது. இதில் பார்த்தாலே தெரியும், இந்த கிணறு வந்து மூடி உள்ள ஃபுல்லாக கஞ்செல்லாம் இருக்குது. சுத்த வர தகரம் அடைக்கப்பட்டிருக்கு, யாரும் மாறிச்சாரி விழக்கூடாதுண்டு. இந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் இது வந்து வெட்ட வெளி இடத்துல நடந்து வந்த நாங்கள். அப்போ வந்து இப்போ களைச்சதில் நண்பர்கள் வந்து உள்ள தண்ணி வண்ட போயினோம். இப்போ உங்கள்ட்ட பழைய காணிகளுக்கு உறுதியல் இருக்கோ?
ஓ,
இப்போ வந்த காணிக்கு உறுதி இருக்கு.
ஓ,
மற்றது சொரியல் காணிகளாக இருக்கு.
மற்றதுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காணிகள் எல்லாம் சொரியல் காணி. இப்போ ஒரு இருபது பிறப்புண்டா எங்களுக்கு மூன்று பேருக்கு பத்து பிறப்பு, இன்னும் ஒரு ஆளுக்கு பத்து பிறப்பு அப்படிலாம் இருந்தது இருக்கு.
சொரியல்
அதுகள் தான் அது என்னன்னு சொல்கிறப்ப மூன்றில் ஒரு பங்கு பங்காளர் அப்படின்னு போட்டு இது எங்கட சொந்தமாக எங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு.
அப்படியே எழுத
அதால தான் இதுக்கு வந்தாங்க. மற்றது ஒன்றுக்கு நாங்கள் இன்னும் பதியலை. அது இந்த விடுபட்ட காணிக்க வரும் நிறைய காணிகள்.
அது இப்போ பதிய இல்லாதன்னு சொன்னேன். நேற்று விதானியார்கிட்ட போவா அந்த சொரியல் காணிகளுக்கு இப்போ பதிக்க இயலாது. ஒரு கோவில் காணியை பதியுங்க.
இந்த ரோட்டில் இருந்து இதுக்குள்ள வர இடத்துக்கு எங்களுக்கு இருக்கு நிறைய காணிகள்.
இந்த ஆமி பாயிண்ட் இருக்குல்ல, அது
அப்போ இதுக்கு மெயின் பாதை இது, உங்களோட காணிக்கு போகிறதுக்கு மெயின் ரோட்டு இது.
இதுதான் ரோடு.
புது ரோட்டு
ரோட்டு
ஓ, இதால் போய் போகிறதுக்கு இது.
அங்கால ஆமி பாயிண்ட் இருக்கு, கம்பி வேலி.
போய் அந்த கம்பி வேலி போட்டிருக்கிறான்லோ முடிக்கவில்லை.
ஓ,
அதுல இருந்து உள்ளுக்கு போறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒழுங்கை இருந்தது.
அதுலேருந்து உள்ளுக்கு போகணும். அதை இப்போ மறைச்சு அடைச்சிட்டான் அடுத்த தான்.
இப்போ அதில் உள்ள இது உங்கள்கிட்ட சொல்லலாமே இன்னும் தெரியாது. அந்த காணியை கள்ள உறுதியை கொண்டு வந்து ஒரு ஆள் முடித்து தனக்கண்டு வச்சு அந்த வேலியை இப்படி குறுக்க போட்டு அடைச்சி விட்டுரு. நாங்கள் இப்போ அதுக்கு பாதைக்கு திரிகிறோம்.
ஓ பாதை பாதையை எடுக்கிற
பாதை எங்களுக்கு வேணுமென்றால்
இப்போ அதை விட
பிரச்சனை உண்டு.
அன்றைக்கும் அங்கே நாங்கள்
சொல்லி பின்னுக்கு நாங்கள் இருக்கிறோம், அவர் முன்னுக்கு அடைச்சிருக்கிறார்.
ஒன்று கிடைச்சி.
அவர் தான் அவருக்கு காணி இல்லை, கள்ளமாக பிடிச்சி மூன்று கையாக வித்திருக்கிறான்.
ஆ
மூன்றாம் கையில இப்போ இருக்கு முன்காணி, அதை மறைச்சு
ஆ
அதில் நம்பி ஒரு ஏழு பிறப்புக்கு ஒரு ஒரு ஆளுக்கு கிடக்கு.
அடைச்சி விட்டான். அப்போ நாங்கள் பின்காணிக்கு போகல,
மிச்சம் அங்கால ஏழு பிறப்பு அன்னைக்கு ரெண்டு பேர் மூன்றரை மூன்றரை அன்னைக்கு எங்கட காணியை தான் நாங்கள் இந்த பாதைக்கு விட்டு கொடுத்துருக்குறோம்.
ஆ
இந்த ஏழு பிறப்பு காணிக்காரர் பாதையை விட்ட உடனே நான் விட்டு கொடுக்குறேன், அடுத்த கால் விட்டு கொடு.
ஆ
அப்போ நாங்கள் தான் இந்த பாதையை விட்டு கொடுத்தோம்.
ரோட்டில் இருந்து பின்னுக்கு போகல.
போ
அப்போ எங்கட காணிக்கால விட்டு கொடுத்து தான் எல்லாரும் போகிறது.
இப்போ அந்த அது அது மூடப்பட்டிருக்கு.
இப்போ போகலாம இருக்கு. இப்போ வழக்கு போடுறது அன்னைக்கு நக்க சபைக்கு போகிறது.
போ
முந்தி நாங்கள் இந்த இந்த இதில் இருந்தே இதுக்கால போகலாம்.
போகலாம். அதுதான்
நாங்கள் கோயில்களுக்கு வர இப்படி ரோட்டு
இதுக்கால போனால் எங்கட
உள்ளு உள்ளுக்காளி
பனை
வீட்டை ஒரு ஓ ஓ
கோயில் இருந்தது பாதையை இது காளி.
முந்தி பனைகள் தானே.
பாதைக்கால
இப்போ
ஓ
அஞ்சு நிமிஷத்தில் வீட்டை போயிடும்.
பனையெல்லாம் அழிச்சு போட்டாங்க.
ஓ
முந்தி பனை
மழை காலத்துக்கு
தனி தனியாக இல்லையா? பார்க்க தெரியல.
பனையே காண
கேட்டி தம்பி, மழை காலத்துக்கு நாங்கள் அந்த ரோட்டாலே அப்படி வந்து தான் இங்கே வரும்.
வருவோம்.
ஏண்டா வெள்ளம் அப்போ வரையில்லாது ரோட்டால
நான் என்னுடைய இது அரசாங்க உத்தியோகத்துக்கு அப்போ லேபர் கந்தூரில் பதிகிறதானே, ஓஎல் படிச்சுட்டு எழுதி கொடுத்துட்டு இருக்க இவவுக்கு கல்யாணம் பேசி என்ன செய்துட்டினோம்.
ஆ
செய்தால் அரசாங்க உத்தியோகம் இல்லை. அப்போ அங்கே இருக்கிற சொந்த தோட்டங்கள் நிறைய இருக்கு. அதை மட்டும் செய்து கொண்டு இருந்தேன். இப்போ தோட்டமும் செய்ய உடம்பு நிலை ஏறாது. அதெல்லாம் இந்த காணி தோட்ட காணிகள் எல்லாம் விடுபட்ட பகுதிக்கே இருக்கு. அதுக்கு பிறகு நாட்டு சூழல் கொஞ்ச காலத்தில் ஒரு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அளவில் கொஞ்சம் பிரச்சனைன்னா நான் சவுதிக்கு போய் எட்டு வருஷத்தால் திரும்பி வந்து திரும்பி தொண்ணூறாம் ஆண்டு இடம் பெயர்ந்து போய் தொண்ணூற்றி மூன்று ஓமானுக்கு போய் திருப்பி இங்கே வர கொழும்பு மத்திய வங்கி குண்டு வெடிப்புன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு மாதிரி தப்பி தவறி இஞ்சால வந்து இப்போ அந்த நாளில் இருந்து இஞ்சால வந்து அங்கால இடம்பெயர்ந்து போய் திருப்பி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இஞ்சால வந்து இருக்கு.
இங்கே வந்து இப்போ எத்தனை
இருக்கு
வந்து மாறி மாறி இருக்கு.
வீடுகளில் மாறி மாறி இருக்கிறோம். எங்களோட வீட்டுக்கு வரையலாம்.
வரையலாம் இருக்குது. அதான் இப்போ இந்த காணியை விட்டால் தான் நாங்கள் ஒரு சந்தோஷத்தோட வந்து
ஆட்டியன் வீடுகளில் ஆட்டியன் வீடுகளை பேச்சு கேட்டு துப்புரவாக்கி கவலைப்பட்டு
சொந்த காணின்னு சொன்னால் நாங்கள் துப்புரவாக்கினாலும் அது எங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும்.
நாங்கள் இப்போ உரும்பிராயில் இருந்த இடத்துல எங்களுக்கு அந்த
அந்த வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறோம்,
சொந்த இடம் மாதிரி வராது.
வீட்டால் ஒரு அந்த அந்த
சொந்த இடமாய் வராது. என்ன சொந்த வீடு சொந்த இடமா.
எவ்வளோ பேச்சு கேட்கும்.
நாங்கள் இடம்பெயர்ந்து அந்த உரும்பிராயில் ஒரு வீட்டில் இருந்து இருந்தோம். அந்த வீட்டாலே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அந்த வீட்டுக்காரால் ஒரு வருஷத்தில் வரும், வந்து ஒரு நாள் நின்று எங்களோடு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போவோம். இப்போ கடைசி வரைக்கும் தான் சொன்னவர் தான் இனி வந்தால் வீடிலே டச்ச பண்ணி ஒன்றின் திருத்தில உடைச்சுத்தான் கட்ட போகிறோம். அப்போ அதுக்காக நாங்கள் இப்போ சித்திரை மாதம் அதுகின்ற அக்கௌண்ட் அந்த எக்ரிமெண்ட் முடியுது.
அக்ரிமெண்ட்
அதனால் நாங்கள் மாசி மாதம் கோப்பை சிக்கன் இருக்கல்லோ அதுக்கு பக்கத்துலேயே எங்களுடைய ஒரு சம்பந்தி ஒரு வீடு எடுத்து தந்து அங்கே தான் இருக்கிறோம்.
சிக்னல் தந்து
அங்கே புல்லண்டா வீட்டின் புல்லை பார்த்தா பயம் வரும். இப்போ புல்லு மரத்தை அடிக்க போகிறோம். ஏன் அடிக்க போகிறோம்?
பாம்பு இருந்தா பிரச்சனை, அவ்வளோ
மலேரியா இதுகள் வந்துடும். மலேரியாவாக்காரர் வந்து சொல்லுவானுங்கள் இல்லை பிரச்சனை அதுகளுக்காக
இப்போ இந்த காணி விட்டால் கூட நீங்கள் உடனே வந்து இங்கே இருக்கலாம் நிலைமை ஒன்று இருக்குத்தான்.
இருக்கு.
ஆ
அது உண்மை.
துப்புரவாக்கணும், பாதைகள் பிரச்சனை இருக்குது, நீ தண்ணி என்ன நீர் வசதி.
ம் ஏங்கி கொண்டு இருந்த நீங்களா இவ்வளோ காலம் அவங்கள்ட்ட காணி விடுவாங்க விடுவாங்களண்டு இவ்வளோ காலம் ஏங்கி கொண்டு இருந்த நீங்கள் எப்போ விடுவீங்க நம்ம எப்போ விடுவீங்க?
என்னண்டு ஓ நம்பிக்கையோட தான் இருந்த. இப்போ வாதல் விடுவான் விடுவான்.
இருந்தோம். ஆனால் இப்போ என்னண்டா இல்லை நம்பிக்கைன்ற மாதிரி. இப்போ அங்கே பாருங்க, அதில் ஒரு நாலு வீடு விட்டது, ஒரு தரம் இல்லை, எல்லாம் வெளிநாடு.
ஆ
யார் வந்திருக்க போயினோம்? இஞ்சாலும் இப்போ விட போதுன்னு சொல்லினோம்.
இந்தியாவில் தான் எங்களுடைய ஆக்கள் முழுக்க சனம் நாம் இருக்கிறது கோயிலுக்கு
இப்போ விட இதுக்கு இஞ்சால தான் கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பம் இதுக்குள்ள இருக்கு.
அந்த கடவுளை
சரி ஐயா, நன்றியா.
ஐயா, இந்த கூட நேரம்.
இப்போ என்னடா வந்து நாங்கள் இந்த பாதையால் போய் பார்க்குறோம். இதுக்குள்ள வந்து ஆக்கண்ட காணியல் இருக்கோ என்னவோ காணியல் வீடுகள் இருக்கோன்னு சொல்லி பார்க்குறதுக்கான போய் கொண்டிருக்கிறோம். என்னடா இதில் பெரும்பான்மை ஆக்கள்டா வந்து உங்களை திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்னென்னா, பெரும்பான்மை ஆக்கள்ட காணியல் வந்து இதில் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. இதில் எது தங்கண்ட காணி என்று அடையாளம் காண்றது வந்து மிகவும் ஒரு சிக்கல் இருக்குது. அந்த விஷயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிணறு ஒன்று மூடப்பட்டிருக்குது. இப்போ மழை நேரம்ன்றபடியால் கொஞ்சம் வெட்டி கிட்ட போகிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அம்மா அதில் என்ன ஆழ்வம் அம்மட தலை. இந்த கிணத்துக்குள்ளே வந்து கிட்ட இப்போ மழை நேரம் மண் சில சுரஞ்சி உள்ள விழுந்துடும். என்ன இதில் பாருங்க, தகரம் எல்லாம் உக்கியே கிடக்குது. இப்படி நாங்கள் இந்த இடத்துல போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இப்போ என்னென்ற நான் சொல்கிறது சில பேருக்கு மனவேதனை அளித்தாலும் இந்த இடத்துல போய் மாடுகள் ஆடுகள் கொண்டு வந்து கட்டி விட்டால் வந்து நல்லா சாப்பிட்டு வளரும். ஏன்னாண்டா அவ்வளோத்துக்கு இங்கே காடு பத்து போய் கிடக்கு இந்த நிலம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது ஒரு இருபது ஏக்கர் காணியா. இருபது ஏக்கர் காணியண்டா பதினாறு பரப்பு ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இருபது ஏக்கர், ரெண்டு ஏக்கர் நூற்றி அறுபது முந்நூற்றி இருபது பரப்பு காணி இந்த இடத்துல வந்து இப்போ விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாம் வெட்டப்பட்டு தான் இருக்குது. ஆனால் அன்றைக்கு எங்களுக்கு இதுக்குள்ளே வர விடையில்லை. இப்போ வந்து புளியம்பழம் யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரம் ரூபா போகுது. இங்கே கிட்டத்தட்ட எக்கச்சக்கம் புளி நிற்கிது. அப்போ இந்த புளியம்பழத்தை உழுப்பி எடுத்தாலே நல்லா காசு வரும் போல நடக்குது. இந்த இடத்தால இப்படியே போனால் ரோட்டுக்கு போகலாம். ஆனால் அந்த ரோட்டு பாதை திறக்கல. இது வந்து சர்ச்சுக்கு பக்கத்தால் தான் பாதை வந்து திறந்து விடப்பட்டிருக்குது. நாங்கள் அந்த பக்கத்தால் போவோம். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும். இது எத்தனை பேர்ட்ட கனவுகள். அதாவது நீங்கள் அந்த இந்த பழைய வீடியோ போய் பார்த்தா தெரியும், ஒரு அக்கா சொல்லுவா, தன்னை ஒண்டை விட்ட அக்காவும் அத்தானும் வந்து தங்கள ஒரு கொம்மனி துறக்கிற ஐடியாவில், அதாவது கொம்மனி துறக்கிற ஒரு ஆரம்பமாக வந்து இதில் காணி வேண்டினலாம். ஆனால் காணி வேண்டி கொஞ்ச நாட்கள்லேயே தாங்கள் இந்த இடத்த விட்டு எழும்பி சென்றதால் வந்து அவளுக்கு அந்த கொம்மனி துறக்கிற இதே இல்லாமல் போயிட்டு இப்போ புலம்பெயர் தேசத்துல இருந்து இருக்கணுமா. இப்போ என்ன காணி விட்டோம்னா அவளுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவள் வரப்போகிறோம்ன்றவையல் வந்துட்டு நம்ம இல்லை, அந்த அக்காக்கள் வந்தால் தான் நாங்கள் அவளோட கதைக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து வெட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்னென்ற ஒரு ஷேப்பில் வெட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா இதால் வந்து இப்படி வந்து இந்த பக்கத்தில் போய் இந்த பக்கம் இதை வெட்டி கிளறி இருக்கணும் போல நடக்குது. இதில்
பாடசாலை இது முன்னுக்கு கோயில் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்குது. இது எங்களுக்கு அஞ்சாம் வகுப்பு வரையும் இங்கே பள்ளிக்கூடம் நடந்தது. அது இப்போ ஆறாம் வகுப்புலேருந்து வசாவிளான் சென்ட்ரல் ஸ்கூல் எங்களுக்கு ஓ ஓஎல் வரையும் ஏஎல் வரையும் இருந்தது. ஏழுக்கு பிறகு உங்களுக்கு யூனிவர்சிட்டி யாழ்ப்பாணம் தான்.
எந்த காலப்பகுதி நீங்கள் படி?
இது வந்து எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு.
எண்பத்தஞ்சாவது.
ஓ எண்பத்தஞ்சு ஆண்டு எண்பத்தாறுக்கு பிறகு இங்கேருந்து ஆட்கள் எல்லாம் வெளியேறி கொண்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலி தொண்ணூறு மட்டும் வெளியேறி ஒட்டுமொத்தமாக எல்லாருமே வெளியேறிட்டாங்க. கோயிலில் பூசை கூட நடக்கிறது இல்லை, முழுக்க இராணுவம் தான் இருந்தது. அப்போ கோயில் எல்லாம் பாழடைஞ்சு போயிருந்த இடம்தான். முழுக்க தோட்டம் செய்யலாமல் போயிட்டது. கிணறுகள் பாவிக்கிறையில் தண்ணி வசதி இல்லை. ஆனால்
எத்தனையாம் ஆண்டு அப்போ இந்த கோயில் விட்டது?
இது இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு.
நான் விட்டது கோயில்.
ஓ
நிபந்தனை வாங்கி விட்டவையிலோ இல்லாட்டி சும்மா
ஓ ஓ நிபந்தனைப்படி அந்த உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் இந்த கோயில் வளாகங்களை மட்டும் விட்டு கொண்டு இருந்த நேரத்தில்
தான் நீங்கள் அப்போ வந்தேன் விட்டோன்னு வந்து பார்த்தேன் நீங்கள் உங்களோட காணியை விட்டதாண்டு.
விட்டு இல்லை, கோயில் வளாகம் மட்டும்தான் விட்டேன், வேறு காணியில் ஒன்றும் முடியல. அந்த நேரம் காணியிலெல்லாம் ஆமி கோயில் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண இல்லை தானே, பாழடைஞ்சு போய் தான் இருந்தது.
இந்த கோயில் அப்போ என்னம்மா இருந்தது? நீங்கள் வந்தால் பேருந்து எல்லாம் செய்த நீங்கள்.
ஓ ஓ
அப்போ உங்களோட வாழ்வாரமெல்லாம் அப்போ என்ன வெளியேறின அப்புறம் என்ன எப்படி இருந்த உங்களோட வாழ்வாரங்க?
வெளியேறப்ப ஆதி அகதி அகதி வாழ்க்கை, அகதிகள் அகதிகளாக வெளியேறி கொண்டு இடம் மாறிக்கொண்டு திருப்பி திருப்பி அகதி அகதி என்று இப்படி உலக காலம் அகதி வாழ்க்கையில் தான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சொந்த ஊருக்கு அந்த உரிய ஆட்கள் வருதுன்னு திரும்ப இல்லை.
இப்போ நீங்கள் இப்போ விட்டால் திரும்புறதுக்காண்டி வந்து நிற்கிறீங்க.
ஓ
உங்களோட வீடு இருக்குமென்று நினைக்கிறீங்களா?
வீடு இல்லை, ஒரு தட்ட வீடும் இல்லை. இந்த ரோட்டு கரையில் இருக்கிற வீடுகளும் கொஞ்சம் தான் இருக்குது, மற்ற வீடுகள் ஒன்றும் இல்லை.
ஆ, முதல்ல இந்த ரோட்டுக்கரையில் காணி வீடு இருந்ததோ?
இந்த ரோட்டு கரையில் இப்போ இருக்கிற வீடுகள் இருக்குது தானே, அதுகெல்லாம் இருக்குது.
ஓ
மற்ற சரௌண்டிங்கில் இருக்கிற வீடுகள் இல்லை, பழைய வீடுகள் ஒன்றும் இல்லை.
ஆ, உள்ள வீடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ?
உள்ள வீடுகள் அந்த அவங்க இருக்கிற வீடுகளில் இருக்குது, மற்ற வீடுகள் அவங்க உடைச்சி போட்டாங்க.
ஆ, இதுக்கு முதல்ல உள்ள போய் பார்த்த நீங்களோ?
இல்லை இல்லை, உள்ளே போயிடாது, உள்ளுக்கு போயிடாது, இது இதுக்கு உள்ளுக்கு போயிடாது. கோயில் விழாவுக்கு வெளியில் உள்ளுக்கு காணிக்கு போயிடாது.
ஆ சரி சரி அண்ணா, நன்றியா.
நன்றி நன்றி.